அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா அலி சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இன்னைக்கு தராவீஹ்ல சூரத்து நிசா ஓதப்பட்டுச்சு. அதுல முதல் ஆயத்துல ஒவ்வொரு நிக்காஹ் குத்துபாலும் ஓதக்கூடிய ஆயத்து ஓதப்பட்டுச்சு. யா அய்யுஹல் நாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த ஆயத்துல வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் அப்படின்னு அந்த ஆயத்துக்கு என்ன அர்த்தம் சொன்னா, அல்லாஹ் பயந்துக்குங்க, மேலும் உறவு முறையை பயந்து வாழுங்க என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். உறவை பயந்து வாழுங்க என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஏன்னு சொன்னா, நாளைக்கு சொர்க்கத்துல நிச்சயமான பிறகு சொர்க்கம் நிச்சயமாச்சுன்னு சொன்னா உறவை நீங்க யாரு பேணி வாழலையோ அவங்க சொர்க்கத்துக்கு போறது கேள்விக்குறி ஆயிடும். நாளைக்கு சிராத்துல் முஸ்தகீம் அப்படின்னு ஒரு பாலம் இருக்கும். அந்த பாலம் எப்படி இருக்குன்னு சொன்னா, நம்ம முடியை விட ஒரு மெல்லிசாகவும் கத்தியை விட ஷார்ப்பா இருக்கும். அந்த பாலத்தை நடந்து போகணும். அந்த பாலம் எப்படி இருக்குன்னு சொன்னா, ஒரு ரெண்டு பக்கமே நரகம் இருக்கும். நரகத்துக்கு மேல அந்த பாலம் இருக்கும். நீங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது ஸ்லிப்பாகி விழுந்தேன்னு சொன்னா நரகத்துல விழுகும். அப்படி போயிட்டு இருக்கும்போது கொக்கி மாதிரி வந்து அந்த நடக்கூடிய நபர் கொக்கி மாதிரி குத்துவோம். அது என்ன கொக்கின்னு சொல்ல சஹாபாக்கள் கேட்கறாங்க. அதுதான் உறவு என்பதாக சொல்றாங்க. நீங்க உறவு முறையை சரியா பேணிருந்தீங்கன்னு சொன்னா நரகத்திலிருந்து தப்பிச்சு வெளியில போயிடலாம் சொர்க்கத்துக்கு. இல்லைன்னு சொன்னா நீங்க உறவு முறை ஏதாவது குறை வச்சிருந்தீங்க, செய்ய வேண்டிய கடமையை செய்யலாம், கொடுக்க வேண்டிய உரிமை நீங்க கொடுக்கலன்னு சொன்னா அந்த உறவுன்ற கொக்கி உங்களை சிராய்க்குடன் போகும், உங்களை நரகத்து பாதையை கடக்க விடாது என்பதாக சலாசன் சொல்றாங்க. அதனால உறவை பேணி வாழணும். அதை நிறைய பேர் கோட்டை விடுறாங்க. தொழுகையால இருக்கிறாங்க, நல்ல விஷயம் செய்யறாங்க, ஆனா உறவை பேணி வாழ்றதுல அது எவ்வளவு பெரிய மோசமான விஷயம்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜில அரஃபால எல்லா சஹாபாக்களும் 1,00,000 சஹாபாக்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அரஃபான்னு சொன்னா ஒரு துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு இடம். ஸல்லல்லாஹு ஹதீஸ் சொல்றாங்க, அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ்ஜினாலே அரஃபா அப்படின்னு சொல்றாங்க. அஸ்ருடைய நேரத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப எல்லா சஹாபாக்கு மத்தியில சொல்றாங்க, இந்த கூட்டத்துல உறவை யாராம பேணி உறவு முறையை முடிச்சவங்க இருந்தாங்கன்னு சொன்னா எந்திரிச்சு வெளியில போயிடுங்க என்பதாக சொல்றாங்க. எவ்வளவு பெரிய வார்த்தை! எல்லா சஹாபாக்கள் மத்தியில உறவை முடிச்சவங்க யாராவது இருந்தா இந்த சபை விட்டு கலைஞ்சு வெளியில போயிடுங்க என்பதாக சொல்றாங்க. எல்லா சஹாபாக்களும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய வளர்ப்பு! 1,00,000 சஹாபாக்கள்ல ஒரு நபரை தவிர எல்லாரும் அமைதியா உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒருத்தரை மட்டும் பின்னாடி எந்திரிச்சு வீட்டுக்கு ஓடி போறாரு, கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி வராரு. சஹாபாக்கள் அந்த தோழரை கூப்பிட்டு என்ன விஷயம் கேட்கும் போது சொல்றாங்க, நாயகமே, அந்த சஹாபி சொல்ற விஷயம், வஹாரபத்தினி, நான் உறவை பேணி தான் வாழ்ந்தேன், ஆனா என்னுடைய ஹாலா என்ன உறவை, என் உறவை வேணாம்னு சொல்லி துண்டிச்சு வாழ்ந்தாங்க என்பதாக சொல்றாங்க. நான் அவங்கள்ட்ட போய் முசாஹவா செஞ்சு அவங்களுக்காக வேண்டி நான் மன்னிப்பு கேட்டேன், அவங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்டேன், நான் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோம், நீங்க சொன்னனால சேர்ந்துட்டேன் என்பதாக சொல்றாங்க. சலாசன் நல்லது செஞ்சுட்டீங்க உட்காருங்க என்பதாக சொல்றாங்க. அந்த உறவு எவ்வளவு பெரிய விஷயம். துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு இடத்துல உட்காந்து உறவை முறிச்சவங்க இருந்தா எந்திரிச்சு போயிடுங்க என்பதாக சொன்னாங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய விஷயம். நம்மள்ட்ட இந்த கேள்வி இப்ப கேட்டேன்னு சொன்னா நிறைய பேர் கேள்விக்குறிதான் இருக்கும். உறவை பேணி வாழ்றாங்கன்னு சொன்னா அது கேள்விக்குறியாதான் இருக்கும். சில பேர் இப்படி இருப்பாங்க, அவர் பணக்காரா இருந்தா அவரோட ஒட்டி வாழ்வாங்க, அவர் ஏழையா இருந்தா அவரே போன் போட்டா எடுக்க மாட்டாங்க. நான் இல்லைன்னு சொல்லிடு, நான் வெளியே போயிட்டேன்னு சொல்லிடு, தூங்கிட்டேன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் போன் போடுவாரு, ஏதாவது விஷயமா இருக்கும், நம்ம வீட்டுலதான் இருப்போம். ஆனா நம்ம பிள்ளை விட்டு போன் எடுக்க சொன்னா மனைவி போன் எடுப்பாங்க, அவன் காசுக்கு தான் போன் பண்ணுவான், நான் இல்லைன்னு சொல்லிடு அப்படின்னு. அந்த மாதிரிலாம் சில பேர் இருக்கிறாங்க. நம்ம கிட்ட பணம் இருந்து சொன்னா கொடுக்கக்கூடிய இடத்துல அதான் நம்ம வச்சிருக்கான்னு சொன்னா அவங்க கொடுத்து உதவணும். எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? நாளைக்கு மறுமையில ரெண்டு அண்ணன் தம்பிங்க அல்லாஹ் கூப்பிட்டு விசாரிப்பானா. விசாரிக்கும் போது அண்ணன் சொல்லுவானா, யா அல்லாஹ், இவன் கேட்கும் போது நான் கொடுத்துட்டே இருந்தேன், ஆனா எனக்குன்னு ஒரு தேவை கொடுக்காம போயிட்டான், அதனால இவன்கிட்ட இருக்க நன்மையெல்லாம் எடுத்து என்கிட்ட கொடுத்துரு என்பதாக அல்லாட்ட நாளைக்கு அண்ணன் முறையிடுவானா. அப்ப அல்லாஹ் பாப்பானா, உன் தம்பிட்டு எந்த நல்ல அமலுமே இல்லப்பா, நான் என்ன பண்றதுன்னு கேட்பான். அப்ப அல்லாஹ் கிட்ட அந்த அண்ணன் சொல்லுவானா, யா அல்லாஹ், நன்மை இல்லாட்டையும் பரவாயில்ல, என்கிட்ட இருக்க தீமை எடுத்து அவன்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லுவான். அப்ப அல்லாஹ் சரி கொடுத்துறேன், அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன விஷயம், அந்த சொர்க்கத்துல ஒரு மாளிகை இருக்கு, அந்த மாளிகையை எட்டி பார்த்துட்டு வா என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். அந்த அண்ணன் போய் சொர்க்கத்துடைய மாளிகையை எட்டி பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு கோட்டை இருக்கும். 72,000 அறை, ஹதீஸ்ல வந்து 72,000 அறைகள் இருக்கும். அந்த அறை வெளியில ஃபுல்லா வெள்ளி, உள்ள ஃபுல்லா தங்கத்துல இருக்கும், உள்ள பொருட்கள் எல்லாம் முத்துக்களால் அலங்கரிச்சிருக்கும். சுத்தி மூத்தி நல்லா பார்த்துட்டு வெளியில வந்து சொல்லுவான். அவன் ஹதீஸ்ல வருது இந்த வார்த்தை, மை எம்லிக்கு ஹாதா அப்படின்னு கேக்குறான். என்ன அர்த்தம் சொன்னா, யா அல்லாஹ், இந்த மாளிகை இவ்வளவு பிரம்மாண்டமா மாளிகை வச்சிருக்கிறே, இது எந்த அரசருக்கும் சொந்தம்னு கேக்குறான். அவன் எப்படி கேக்குறான்னா, எந்த அரசன் கேக்குறான். ஏன்னா இது சாதாரண மனுஷன் வாங்க முடியாது இல்லையா, அரசருக்கு தான் இந்த கோட்டை சொந்தம், இது யாருக்கு சொந்தம்னு கேக்குறான். அப்ப அல்லாஹ் சொல்றானா, வலா எம்லிக்கும் மலிக்கும் வலா ஷஹீது, இது அரசருக்கோ ஷஹீதானவங்களோ கிடையாது, உனக்கு தான் கொடுக்கணும்னு வச்சிருக்கிறான்னு அல்லாஹ் சொல்லுவான். இந்த கோட்டையை 72,000 அறை உள்ள இந்த கோட்டையை உனக்கு தான் நான் கொடுக்கலான்னு வச்சிருந்தேன், ஆனா நீ ஒரு விஷயம் செய்யணும்னு கேக்குறான். அப்ப அந்த அண்ணன் சொல்லுவான், யாருன்னா இவ்வளவு பெரிய கோட்டை எனக்கா, இவ்வளவு பெரிய அறை, இவ்வளவு பெரிய தங்கம் வெள்ளி முத்துகளா போயிட்ட கோட்டை எனக்கு நீ தரையா அப்படின்னு சொல்லு, நான் என்ன செய்வேன் என்பதாக அண்ணன் கேட்பான். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, உன் தம்பியை மன்னிச்சிட்டேன்னு சொல்லு, உனக்கு இந்த கோட்டையை தரேன். அப்ப அல்லாஹ் அந்த சொன்ன உடனே அந்த அடுத்த செகண்ட் அண்ணன் சொல்லுவானே, யாருன்னா கது கஃபர்த்து லோக்கு கது கஃபர்த்து, யாருன்னா நான் அவனை மன்னிச்சிட்டேன், அவனை மன்னிச்சிட்டேன், அவனை மன்னிச்சிட்டேன்னு சொன்ன உடனே நல்லா உன் தம்பியை கூட்டிட்டு நீ சொர்க்கத்துக்கும் உன் தம்பியை கூட்டிட்டு போ நல்லா சொல்லுவான். அங்க கூட நல்லா உறவு முறிக்க சொல்லல, உன் தம்பியோடு நீ சொர்க்கத்துக்கு போ என்பதாக நல்லா சொல்லுவான். அவ்வளவு பெரிய விஷயம் தான் உறவு என்பது, மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒரு ஹதீஸ்ல சரியான ஹதீஸ் வருது, சலாசன் வந்து நபர் கேட்பார், யா அல்லாஹ், நான் நாயகத்தை கேட்பேன், நாயகமே நான் நிறைய பாவம் செஞ்சுட்டேன், எனக்கு மன்னிப்பு இருக்கா என்பதாக கேட்பார். அப்ப அல்லாஹ் சலாசன் சொல்லுவாங்களா, உன் தாய் உயிரோட இருக்கிறாரா? சின்ன விஷயம் தான், ஆனா எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நான் பாவம் செஞ்சுட்டேன், என் பாவத்துக்கு மன்னிப்பு இருக்கான்னு அந்த சஹாபி கேட்க, அந்த பாவத்துக்கும் சலாசன் சொல்ற விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லை. சலாசன் என்ன சொன்னாங்க சொன்னா, உன் தாய் உயிரோடு இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அந்த சஹாபி சொல்ல, நாயகமே என் தாய் உயிரோடு இல்லை, வஃபாத் ஆயிட்டாங்கன்னு சொல்ல, உன் தாயோட சகோதரி உயிரோட இருக்கிறாரா, அதாவது ஹாலான்னு சொல்லுவாங்க இல்லையா, சின்னம்மா ஹாலா, அவங்க உயிரோட இருக்கிறாங்கன்னா சல்லாசன் கேட்கறாங்க. நான் இல்லை, அவங்க ஹயாத்தா தான் இருக்கிறாங்கன்னு சொல்ல, அவங்கள்ட்ட போய் அழகான முறை நடந்துக்க, அதனால உன் பாவம் மன்னிக்கப்படும். எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா? சிம்பிளா சலாசம். எவ்வளவு பெரிய, நீ என்ன பாவம் செஞ்ச, மன்னிப்பு இருக்கா இல்லையா அதெல்லாம் சலாசம் கேட்கல. உன் தாய் உயிரோடு இருந்தா அல்லது தாய்க்கு பகரமா தாயோட சகோதரி உயிரோடு இருந்தாங்கன்னு சொன்னா அவங்க கூட நீ அழகா நடந்துக்க, உன் பாவத்தை எல்லாம் மன்னிச்சிடுவான். இன்னொரு ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அதாவது உங்களுக்கு ரிஸ்க் அதிகமாகணுமா? ரிஸ்க்குன்னு சொன்னா சாப்பாடு மட்டும் கிடையாது, போட்டிருக்க துணியிலிருந்து காலில் போற செருப்பு வரைக்கும் உனக்கு கிடைச்ச வேலை, உனக்கு கிடைச்ச மனைவி, கிடைச்ச கணவர், கிடைச்ச பிள்ளைங்க, கிடைச்ச சொத்து, கிடைச்ச பதவி, இது எல்லாத்துக்கும் பேரு ரிசுக்கு தான். அந்த ரிசுக்கு அதிகமாகணுமா? உனக்கு வயசு ஆய் நீண்ட ஆய், எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும், எல்லாம் சும்மா சொல்லுவோம், மௌத்து வந்தாலும் போயிடலாம் சொல்லுவான். அந்த மலக்கு மௌத்து வந்து போயிடலாமான்னு கேட்டா யாருக்குமே மனசு வராது. ஒரு வயசான மூதாட்டி முஃபீது தாலிபின்னு ஒரு கிதாப் வரும். அந்த கிதாபில் ஒரு மூதாட்டி விறகு சுமந்துட்டு வருவா. விறகு தினமும் போய் காட்டுல விறகு வெட்டி அதை சுமந்துட்டு வருவா. வந்து அதை வித்து தான் அவளுக்கு சாப்பாடு. அந்த விறகு சுமக்கலாம், விறகு வெட்ட போன சொன்னா சாப்பாடு கிடையாது. ரொம்ப வெறுத்து போய் வாழ்க்கை. ச்சே, ஏன் அந்த விறகை தூக்கிட்டு கீழே டொப்புன்னு போட்டு என்ன வாழ்க்கைடா, மௌத்து வந்தாலாச்சும் போயிடலாம், இதாவது ஒரு பொழப்பா அப்படின்னு சொல்ல, மலக்கு மௌத்து அந்த பக்கம் எங்கே போயிருந்தாரு. அவர் வந்து என்னம்மா என்னை கூப்பிட்டியா அப்படின்னு. நான் எங்க அவனை கூப்பிட்டா அப்படின்னு அந்த மூதாட்டி கேட்கிறா. இல்ல இல்ல, நான் தான் மலக்கு மௌத்து, உயிர் மௌத்து ஆனா போயிடலாம்னு சொன்னேன், உன்னை கூட்டு போட்டான்னு கேட்கிறாரு. அப்ப நான் அப்படி சொல்லணுங்க, விறகு தூக்க ஆளுக்கு தூக்கி வைங்கன்னு சொன்னேன் என்பதாக மூதாட்டி மாத்தி சொன்னலாம். அப்படி போச்சு. எல்லாருக்குமே சொல்லுவாங்க, வாழ்க்கை ஃபுல்லா கடன், நஷ்டம், துன்பம், வீட்டுல போனா பிரச்சனை, வெளியில போனா பிரச்சனை, கடன் தொல்லை, செத்து போயிடலாம்னு சொல்லுவாங்க. ஆனா சாவு வந்து சொன்னா சாவ தயாரா இருக்க மாட்டாங்க. இப்ப வாங்க சாவு செத்துறீங்களா கேட்டா சாவ தயார், மௌத்து தயாரா இருக்க மாட்டாங்க, சும்மா சொல்லுவாங்க. இப்படி உங்க எல்லாத்துக்குமே ஆசை, நிறைய நாள் வாழும், நிறைய வாழும், 100 வயசுக்கு மேல வாழும், எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு ஆசை. இந்த வயசு 100 வயசுக்கு மேல அதிகமா வாழணும்னு ஆசையா அல்லது ரிசுக்கு அதிகமான ஆசையா? ஒரே விஷயம், உறவை பேணி வாழ்ந்தது அல்லாஹ் அதிகமான ஹயாத்தை தருவான், நீண்ட வயசை தருவான், விசாலமான ரிசுக்கை தருவான் என்பதாக சல்லாசன் சொல்றாங்க. ஆக உறவை பேணி வாழுங்க, அதுலதான் அல்லாஹ் மிகப்பெரிய விஷயத்தை வச்சிருக்கிறான். மஸ்ஜித் நபவியில ஃபஜ்ர் தொழுதுட்டு சல்லல்லாஹு ஃபஜ்ர் தொழுதுட்டு சஹாபாக்கள் வெளியில வராங்க. வந்து பார்த்தா பள்ளிவாசல் சுத்தி ஓநாய்கள் இருக்குது. ஒரு ஹதீஸ்ல ஓநாய் வருது, இன்னொரு ஹதீஸ்ல நரின்னு வருது. ஏதோ ஓநாய் நரியோ சுத்தி பெரும் கூட்டமா இருக்குது. சஹாபாக்கள் திரும்ப சலாசன் வந்து, நாயகமே பள்ளிவாசல்ல ஒரு ஆச்சரியமான விஷயம் நடக்குது, வாங்க அப்படின்னு கூட்டு போறாங்க. சல்லாசம் வந்து பார்த்தா ஓநாய் எல்லாம் நின்றுட்டு இருக்குது. அந்த ஓநாயிலே பெரிய ஓநாய் பார்த்து சல்லாசம் கேட்கறாங்க, என்ன விஷயம் ஏன் இங்க வந்தேன்னு கேட்கறாங்க. அப்ப அந்த ஓநாய் பெரிய ஓநாய் சொல்லுதான், நாயகமே முன்னெல்லாம் நிறைய எங்களுக்கு ரிசுக்கு கிடைக்கும், ஆடு கிடைக்கும், இப்ப ஆட்டை கண்ணிலே பார்க்க முடியல அப்படின்னு அந்த ஓநாய் சல்லாசம் முறையிட, அப்ப சல்லாசம் சொல்றாங்க, தோழர்களே பாத்தீங்களா, நீங்க ஒழுங்கா ஜக்காத்து கொடுத்தனால தான தர்மம் செஞ்சனால ஓநாயோட கண்ணுக்கு ஆட்டை எல்லாம் மறைச்சிட்டாங்க என்பதாக சொல்றாங்க. அதாவது ஒழுங்கான முறையில ஜக்காத்து தர்மம் செஞ்சீங்கன்னு சொன்னா ஓனா உங்களை ஆடு எல்லாம் பாதுகாத்து வச்சிருக்கலாம் அப்படின்னு சல்லாசம் சொல்றாங்க. இப்படிலாம் பண்ணா சல்லாசம் ஓநாய் பசியோட விட்டுருவாங்க. அந்த ஓநாயிட்ட சல்லாசம் திரும்ப சொல்றாங்கன்னா, உனக்கு நல்லா ரிஸ்க் எழுதி வச்சிருக்கிறான். மந்தை விட்டு தனிச்சு ஆடு தெரியும் பாத்தீங்களா, ஆடு மந்தையா போவோம், அந்த மந்தை கூட சேராம தனியா ஆடு எங்கன்னா போச்சுன்னா அது உன்னோட ரிஸ்க், நீ புடிச்சு சாப்பிட்டுக்க, அது உனக்கு ஹலால் என்பதாக சல்லாசம் சொல்றாங்க. என்ன விஷயம் சொன்னா, ஜமாத்தா இருக்கவங்க அல்லாஹ் தஆலா பாதுகாப்பான். ஜமாத்து விட்டு தனியா இருக்கான் பாத்தீங்களா, அவன் எப்படி போனா நமக்கு என்ன, நம்ம நல்லா இருந்தா போதும் அப்படின்னு உறவை பேணாம தனியே தனிச்சு வாழ்றது பெரிய விஷயம் நினைச்சு தனியா இருப்பான் பாத்தீங்களா, அவன் சைத்தான சார்ந்தவன் என்பதாக சல்லாசம் சொல்ல வராங்க. தனியா நீங்க தொழுதா கூட ஃபர்லு தொழில் ஒவ்வொரு ஃபர்லு சூரத்துல ஃபாத்திஹா ஓதுவீங்க இல்லையா, இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? யா அல்லாஹ் உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம் தான் சொல்றோம். அங்க மாத்தி இய்யாக அஅபுது இய்யாக அஸ்தஈன், யா அல்லாஹ் நான் உன்னை வணங்குறேன், உன்கிட்ட தான் உதவி தேடுறேன், அங்க ஒருமையில சொல்லல, அங்கேயும் பன்மையா தான் நம்ம சொல்றோம். உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம் தான் சொல்ல சொல்றோம் அல்லாஹ் தஆலா. அப்படிதான் அல்லாஹ் தஆலா வளர்க்கிறான். அல்லாஹ் தஆலா அப்படிதான் சொல்ல வர விஷயமே அதுதான். எப்பவுமே ஜமாத்தா இருங்க, ஒற்றுமையா இருங்க, பிரிஞ்சு வாழாதீங்க, அதுல ஹைர் இல்ல, பரக்கத் இல்லை என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தில் சொல்ல வரான். ஆக அல்லாஹ் தஆலா சுப்ஹானஹு வ தஆலா உறவை பேணி வாழுங்க. அல்லாஹ் தஆலா சுப்ஹானஹு வ தஆலா நாளைக்கு சொர்க்கத்துல உறவோடு சேர்ந்து போகக்கூடிய தௌஃபீக்கை வல்லாஹ் நாளைக்கு தந்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.